பகவானுடைய கட்டாட்சத்தை இவள் எதிர்பார்த்திருக்கிறாள். பகவத் விரகத்திலேயே துடிச்சிருக்கிற ஆண்டாளுக்கு சொப்பனானுபவத்திலேயே எல்லா காட்சிகளையும் கண்டனும்படி செய்கிறாள். காலையில எழுந்திடுதும் தன் தோழிகிட்ட சொல்றாள், வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என் மேதின் பூரண பொற்குடம் வகித்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினான் மத்தளம் கோட்டை வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கு மைத்துணல் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழினான். இப்படி ஒரு கணா கண்டோமே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கொண்டு தன் தகப்பனாரிடத்திலையும் தோழியிடத்திலையும் தெரிவிக்க, ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டி பல்லாக்கு முதலிய பரிவாரங்களோட வரா. பெரியாழ்வார் ஆச்சரியப்பட்டார். யார் வரான்னா அதுல இருந்து அதிசுந்தராக்காரனான ஒரு பையன் கீழே இறங்குறார். அவன் கிட்டக்க வந்து மாமா சௌக்கியமான்னு கேட்கிறார். நீ யாரப்பா தெரியலையே. என்ன மாமா உங்களை எனக்கு தெரியுமே, நான் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கமா? எங்க என்னப்பா எங்க வந்தே? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நான் வரிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ரங்கமன்னார்னு தெரியறது, நீங்க அடிக்கடி வருவேலே ஸ்ரீரங்கம். இவர் புரிஞ்சுனுட்டார். உள்ள ஓடி போனால் அம்மா பெருமாள் வந்திருக்கிறார். உடனே அவள் ஆச்சரியப்படலையா? ஏன்னா நடக்காதுன்னு இருந்தா தானே ஆச்சரியப்பட. அவளை அவ்வளவு அழுத்தம். ஏன்னா நடக்கவே நடக்கும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்கிறாவோ. அப்போ ஒரு மணமகன் வந்தான்னு அந்த மணமகள் எப்படி நாணி கோணி ஒளிஞ்சு போய் நிற்பளோ அது போல நிற்கிறாளாம். இவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சார் பெரியாழ்வார். ஏதோ ருக்மிணி கல்யாணம் போல தூக்கின்னு போயிட்டாங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் ஆண்டாளுக்கு இஷ்டம் இல்லை. ஏனால் எப்பேற்பட்ட ஃபேமிலி, வேதாத்தியனம் பண்ணின பட்டர் பிரான் பரம வைதிகர். அதனாலே நாணல் பரப்பணும், பொறிமுகந்தட்டணும், அம்பி மிதிக்கணும், இவ்வளவும் அவள் போட்டுக்கிற ஆர்டர். கல்யாண பத்ததி யாருக்காவது வைதிகாளுக்கு மறந்துட்டா எங்கள் வாரணமாயிரம் பத்து பாசுரத்தை வச்சேன்னு கல்யாணம் பண்ணி வச்சு விடலாம். அப்படி ஒரு பாசுரமாக்கும். காரணம் ஏன் இப்படி எல்லாம் அவளுக்கெல்லாம் பாட தெரியல அப்படின்னா, அவெல்லாம் ஒரு சத்திரிய ராஜனுடைய பொண்ணா பிறந்துட்டார், அதனால தெரியல. இவர் பரம வைதிகனுடைய பொண்ணா பிறந்ததுனால வேதோக்தமான முறையில திருக்கல்யாணத்தை நடத்தணும்னு இவள் கணாக்கண்டுன்னா உட்கார்ந்து இருக்கா. அதனால அல்லவோ கண்ண ரங்கநாதன் அப்படி ஒரு ரூபமா வந்தான். யதோக்தமான திருக்கல்யாணத்தை யதோக்தமாக நடத்துகிறான். பிராமணோத்தமர்கள் பெரியோர்கள் சாட்சியாக அவ்வளவு பேருடைய மத்தியிலே ஏதோக்தமான கன்னிகாதானம் வாங்கி அம்மி முதிச்சு திருமங்கல்ய தாரணம் பண்ணி அங்கிருந்து அழகாக புறப்பட்டு கிரகப்பிரவேசம் பெரிய கோவிலுக்கு வரா. திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு வந்து இப்படி பல்லாக்கிலேருந்து இறங்கினதுமே பெரியாழ்வார் விடக்கூடாதுன்னு ஓடி வரா. அந்த மணமகளுடைய கையை பற்றி வீசி நடக்கக்கூடிய இந்த திவ்ய தம்பதிகள் சல் சல்லு நடந்து போய் கடைசியில உள்ள போய் கர்ப்ப கிரகத்துல மறைஞ்சதும் உடனே பெருமாள் பெரிய பெருமாளாக பள்ளி கொண்டிருக்கிறார். சேஷ சயனத்துல தன்னுடைய திருவடியை வச்சு ஏறி பெருமாள் ஆண்டாள் சுவாதீனமா திருவடியை பிடிச்சு கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேர் அருள் கண்டாயின்னு கேட்டா. நான் அந்த பாத சேவை பண்ணுவேன் அப்படின்னு கேட்டுண்டாள். என்ன கேட்டுண்டதை இன்னைக்கு நிரூபிச்சாளா? பட்டுன்னு மறைஞ்சுட்டார். விஷ்ணு சித்தரும் அழறார். சாமான்யமாவே பொங்கலை கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சுட்டா என்ன இருந்தாலும் பெற்றோர்களுக்கு கண் கலங்கும். அப்படி இருக்க பக்திக்கு துணையா அப்பா கண்ணன் எப்போ வருவான், பெருமாள் என்னோட பேசுவரா, இந்த மாலை பெருமாளுக்கு உகந்திருக்குமா, நீ கிருஷ்ண கதை சொல்லுப்பா அப்படின்னே ஒரு துணையா இருந்துட்ட என் குழந்தைய நீ அழைச்சனுட்டு என்ன விட்டுட்டியே, எனக்கு பக்தி இல்லையோ? பெருமாள் அசரீரவாக்கா சொன்னார். ஆழ்வார், நீர் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளுக்கும் நமக்கும் ஒரு கோவில் அமைச்சு நித்தியோத்சவ பட்சோத்சவ மாசோத்சவ பிரம்மோற்சவங்கள்லாம் நீங்கள் பண்ணி ஆண்டாள் விபவ தசையில என்னென்ன உற்சவங்கள் பண்ணினாலோ எல்லாத்தையும் நீர் பண்ணி உலகத்துக்கு பக்தியை காண்பிச்சுட்டு நம்முடைய திருநாட்டுக்கு வருவீர் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து பழைய வடபத்திர சாயி சந்நிதி தவிர ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் ஒரு கோவில் புதுசாக அமைச்சு எல்லா ஆண்டாளுடைய உற்சவங்களும் அங்க நடத்தின்றது. பிறகு விஷ்ணு சித்தரும் பெருமாள் திருவடி அடைஞ்சார் என்று பெரியாழ்வாருடைய ஒரு திவ்ய சரித்திரம்.